சென்னையை சேர்ந்த மின்வாகன நிறுவனமான வேலிவி நிறுவனம் கன்வென்ஷனல் ஆட்டோவை electric ஆட்டோவாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பெட்ரோல், டீசல், சிஎன்ஜி மற்றும் எல்பிஜி ஆட்டோவை electric ஆட்டோவாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மூணு விதமாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் வேரியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா 90லேருந்து 100 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொடுக்கும். ரெண்டாவது வேரியன்ட் 130லேருந்து 140 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொடுக்கும். மூணாவது வேரியன்ட் 190லேருந்து 200 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொடுக்கும். மேக்ஸிமம் பேட்டரி பேக்குடைய கெப்பாசிட்டி 200 ஏஹெச், மேக்ஸிமம் மோட்டருடைய கெப்பாசிட்டி 8 கிலோவாட்ஸ், வாகனத்துடைய எடை தாங்கும் திறன் 600 கிலோகிராம். BS2, BS3, BS4 மற்றும் BS6 மாடல்களை இவங்க electric மாடலாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய எலக்ட்ரிக்கல் கன்வர்ஷன் கிட் பார்த்தீங்க அப்படின்னா RTO approved kit அப்படின்னு சொல்றாங்க. இவங்க கன்வெர்ட் பண்ற ஆட்டோவில் வித் கியர் மாடலும் இருக்கு, வித்தவுட் கியர் மாடலும் இருக்கு. வேலிவி நிறுவனத்துக்கு electric auto கன்வர்ஷன்ல 3 வருடங்கள் அனுபவம் இருக்குது. இவங்களுடைய ஷோரூம் எங்கெங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை, செங்கல்பட்டு, சேலம் மற்றும் தருமபுரி. ஒருவேளை நீங்கள் தமிழ்நாட்டில் வேற ஊரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆட்டோவையும் கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் டீம் சென்னை, செங்கல்பட்டு, சேலம்ல இருக்காங்க. நீங்கள் வேற ஊரில் இருந்தாலும் டேரெக்டாகவே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இஎம்ஐ அவைலபிள் இருக்குது. 3 வருடங்கள் பேட்டரிக்கு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. மேலும் விவரங்களுக்கு அவங்களுடைய தொடர்பு என்ன நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இவங்க பியாஜியோ நிறுவனத்தோட மாடல்களை மட்டும்தான் electric வாகனமாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.